நில உரிமையாளர்கள் எல்லாருமே கட்டாயமா வச்சிருக்க வேண்டியது பட்டா. வருவாய்த்துறை சார்பா இந்த ஆவணம் வழங்கப்படுது. இதுல நில உரிமையாளரின் பெயர், நிலம் வகை, நிலம் அமைஞ்சிருக்கிற பகுதி, சர்வே எண் இந்த மாதிரியான முக்கியமான தகவல்கள் இருக்குங்க. கூட்டு பட்டாவிலிருந்து தனிப்பட்ட பட்டாவா பிரிக்க குறிப்பிட்ட நிலத்தின் உரிமையாளரா இருக்கணும். நிலத்தை பகிர்ந்து தனியா பட்டா பெறுவதற்கு பிற உரிமையாளர்களுடைய ஒப்புதல் வேணும். இதுல சிக்கல் எதுவும் இல்லாம நிச்சயமா இருக்கணும். தனிப்பட்ட பட்டா பெற விண்ணப்பிப்பதற்கு தற்போதைய கூட்டு பட்டா, முந்தைய பட்டா நகல், பரிசளிப்பு ஆவணம், விற்பனை சான்று, பகிர்வு உடன்படிக்கை உள்ளிட்ட ஆவணங்கள் வேணுங்க. தனிப்பட்ட பட்டா பெற விண்ணப்பதாரர் தங்களுடைய ஊர் தாசில்தார் அலுவலகத்துக்கு போய் பட்டா பிரிப்பு விண்ணப்பத்தை நிரப்பி கொடுக்கணும். சரியான ஆவணங்களை சமர்ப்பிச்சதுக்கு அப்புறமா நிலத்தை அதிகாரிகள் ஆய்வு செஞ்சு உறுதி செய்வாங்க. தமிழ்நாடு இ சர்வீஸ் இணையதளத்துல பட்டா டிரான்ஸ்பர் அப்படிங்கிற விருப்பத்தை தேர்வு செஞ்சு தேவையான ஆவணங்களை ஸ்கேன் செஞ்சு பதிவேற்றணும். ஆன்லைன்ல விண்ணப்பத்தின் நிலையை கண்காணிச்சுக்கணும். விண்ணப்பிச்சதுக்கு அப்புறமா நிலம் சம்பந்தப்பட்ட பண உரிமை சிக்கல்கள் இல்லை அப்படின்னா 30ல இருந்து 60 தினங்களுக்குள்ள தனி பட்டா கிடைச்சிடும். சப்போஸ் கூட்டு உரிமையாளர்களுடைய ஒப்புதல் கொடுக்கல அப்படின்னா கூட நீதிமன்றம் வழியா நம்மளால தனி பட்டாவை பெற முடியும்.